பிரிஞ்சிக்கு தேவையான பொருட்கள்: பீன்ஸு ஒரு அஞ்சு, கேரட்டு ஒன்று, ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி. அடுத்து இது வந்து இஞ்சி தேவையான அளவு, பூண்டு தேவையான அளவு, புதினா தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு, மீல் மேக்கர் தேவையான அளவு. இது லவங்கம், பட்டை எல்லாம் தேவையான அளவு. இஞ்சியும் பூண்டையும் மிக்சியில் அரைச்சிட்டு வரணும். பூண்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. இஞ்சியும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வரணும். இதை இப்படி நைஸாக அரைச்சிக்கணும். அரை கிலோ அரிசி கொஞ்ச நேரம் ஐந்து அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். நல்லா கழுவிட்டு அரிசியை கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். ஆயில் எடுத்து வச்சிருக்கிற லவங்கம், பட்டை, ஏலக்காய் போட்டுருங்க. வெங்காயம் வெங்காயத்தை இப்படி வதக்கிடணும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கிறத போடணும். இருங்க, தக்காளியை போடணும். தக்காளி ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, இப்படி லைட்டாக வதக்கினா போதும். புதினா, கொத்தமல்லி, meal maker, carrot, beans beans, பட்டாணி.
அடுத்தது தேவையான அளவு தனி மிளகாத்தூள், அப்புறம் தயிர். இது எல்லாமே வந்து வதங்கிடுச்சு. வதக்கின பிறகு ரெண்டு சொம்பு தண்ணி. அது எல்லாமே நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தோன்னா இது பாஸ்மதி அரிசி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி போட்டேன். இப்போ சிம்மில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆகும் பிரிஞ்சி ரெடி ஆகிறதுக்கு. மூடி போட்டு எலுமிச்சம்பழம் சாறு ஒன்று புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை அப்படி ஊற்றி இப்போ வந்து லைட்டாக அதை வந்து கிளறி விட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றணும். கொஞ்சம் லைட்டாக நெய் ஊற்றணும். ஊற்றிட்டு மறுபடியும் மூடி வச்சிருவோம். சிம்மில் வச்சுருவோம். பிரிஞ்சி ரெடி.